நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நிலா எட்டு. காலை முகில் எழுந்து குளித்து வந்து உடைமாற்ற நிலா எழுந்திருந்தாள். அவனின் ஆடையில்லாத மேலுடல் தரிசனம் கிடைக்க அவனின் வலிமை மிக்க தோள்கள் அவளுக்கு காட்சி கொடுத்தது. முதல் முதலாக ஒரு ஆணின் உடலை பார்க்கும் குறுகுறுப்பு அவளுக்குள் எழ போர்வையை போர்த்தி லேசாய் முகம் மறைத்து கொண்டாள். பின் சட்டென அவன் தன்னவன் என்ற எண்ணம் வர அவளின் முகத்தில் புன்னகையும் சேர்ந்து வந்தது. அவன் உடைமாற்றி தலைவாரி கிளம்பும் அழகை கண்ணில் போர்வை மறைவில் ஒற்றை கண்ணை மறைத்து மற்றோர் கண்ணில் கள்ளத்தனமாக ரசித்து கொண்டிருந்தாள். முகில் அறை விட்டு வெளியேற திரும்ப முகத்தை மறைக்க அவசரமாக அவள் தலையோடு போர்த்தி கொண்ட வேளையில் முகில் அவளை பார்த்திருந்தான். நிலா, எழுந்து குளி, கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அதுக்கப்புறம் தூங்கு முகில் சொல்ல, சரி நீங்க ரூம் விட்டு வெளியே போங்க நிலா சொல்ல, ஏன் நீங்க மட்டும்தான் என் மேலழகும் தோளழகும் பார்க்கணுமா? நான் உங்க மேலழகை பார்க்கக்கூடாதா? முகில் அவளை நெருங்கி காதில் கேட்க, அது நான் எதிர்பார்க்காத நேரத்தில் நீங்க வரவும் அப்படி பார்த்துட்டேன், இனிமே பார்க்க மாட்டேன் நிலா அவசரமாக கூற முகில் வாய்விட்டு சிரித்திருந்தான். அதெல்லாம் முடியாது, போ எழுந்து குளி, உன் அழகை பார்த்து ரசிப்போ முகில் புன்னகை முகத்துடன் வம்பு செய்ய நிலா என்ன செய்வது என்னும் யோசனையில் விழித்து கொண்டே அவனை பார்த்திருந்தாள். முகில் ஒற்றை புருவம் உயர்த்தி என்னவென்று கேட்க, உண்மையா பார்க்க போறீங்களா? சும்மா விளையாட்டுக்கு தானே சொல்றீங்க? ம் பார்ப்பேன், இப்போ இல்லை, நேரம் வரும், அப்போ மொத்தமாக பார்ப்பேன் முகில் குறும்பும் சிரிப்புமாக சொல்லிவிட்டு அறை விட்டு வெளியே செல்ல நிலா குளிக்கச் சென்றிருந்தாள். அவள் குளித்து வரவும் சூடாக இரு ரொட்டி துண்டுகளும் காஃபியும் கொடுத்தான். அதை உண்டவள் தட்டுக்களையும் டம்ளரையும் கழுவி வைத்தாள். முகில் பூஜை ஷெல்ஃப் முன் நிற்க நிலாவும் அவன் அருகில் வந்து நின்றாள். சாமி படத்துக்கு விளக்கேத்தி வை நிலா, என்ன இன்னல் வந்தாலும் இனி ரெண்டு பேரும் ஒன்னா சமாளிக்கணும்னு வேண்டிக்கோ முகில் சொல்ல நிலா முகத்தில் பெரும் நிறைவு. அவள் விளக்கு ஏற்றி வைத்ததும் இருவரும் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டனர். சரியாய் அப்போது கலை வீட்டினுள் நுழைந்தாள். அட, ரெண்டு பேரும் எழுந்தாச்சா? இந்தாங்க காஃபி. கலை கொடுக்க, வா கலை, இந்தா பிரெட் டோஸ்ட், நாங்க கோவில் போறோம், அவனோட நீயும் சாப்பிட்டு உங்க வேலையை பாருங்க முகில் கொடுக்க கலை மொழி தெரியாத படம் பார்ப்பதை போல பார்க்க, என்ன ஆச்சு கலை, ஏன் இந்த மொழி முழிக்கிற? நிலா கேட்க, ஆ கல்யாணமானதும் எங்களை கழட்டி விட்டு எங்கேயோ போக பிளான் போடுற இல்லைன்னா? கலை கேட்க, அது எங்கேயோ இல்லை கலை, கோவிலுக்கு போகிறோம் நிலா பதில் கொடுக்க, இங்கே பாரு, உன்கிட்ட நான் எதுவும் கேட்கல, நீ சும்மா இரு கலை கோபமாக கூற நிலா புடவை முந்தியை உதறிவிட்டு அறைக்குள் செல்ல பணப்பை அலைபேசியை சரிபார்த்து எடுத்துக்கொண்டிருந்தவன், கலை, நாங்கள் காஃபி பிரெட் சாப்பிட்டோம். உனக்கும் விபிக்கும் நான் செய்த டோஸ்ட் இது. ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. மதியம் ஒன்றா சாப்பிட வெளியே போவோம். இப்போ போய் விபியை பாரு. முகில் தன்மையாக எடுத்து சொல்ல கலை சரி என்று தலையாட்டி இருந்தாள். அப்புறம் நிலா என் பொண்டாட்டி கலை, உன்னை விட வயசுல பெரிய பொண்ணு, உனக்கு அண்ணி முறை. அவளுக்கு தர வேண்டிய மரியாதையை நீ குறைக்கிறது என் மேலே உள்ள மரியாதையை குறைக்கிறதுக்கு சமம். நான் சொல்ல வர்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். முகில் இதை கொஞ்சம் குரல் உயர்த்தி தான் கூறியிருந்தான். லேசான கடுமை கூட குரலில் தெரிந்தது. இனிமேல் அவங்கள அப்படி பேச மாட்டேன் அண்ணா, சாரி. அவங்களே இல்லை, அண்ணிய. முகில் அழுத்தி சொல்ல சரி என்றவள் வீட்டை விட்டு தப்பித்தோம் என ஓடிவிட்டாள். நிலா கிளம்பி வர முகிலினியன் அவளை அழைத்து கொண்டு கோவில் சென்றான். உரிமையாய் அவனின் தோள் பிடித்து அமர்ந்து அவன் தோள்களை பற்றி கொண்டு பயணத்தை தொடங்கியிருந்தாள். அவளுக்கு இரு நாள் முன் முகில் பேசியது நினைவுக்கு வந்தது. வியாழனன்று காலை அவளிடம் அலைபேசி இல்லை என்று அறிந்தவன் அவளுக்கு என்று அலைபேசி வாங்கி கொடுத்தான். அவனே முதல் முதலாக அழைத்து பேசியும் இருந்தான். நிலா, நான் முகில், ஃப்ரீயா இருக்கியா? ம், சொல்லுங்க முகில். நிலா, என்னை பற்றி உன்கிட்ட சொல்ல தான் கூப்பிட்டேன். நான் பிறந்து பத்து வயசு வர வளர்ந்தது எல்லாம் கோவையில் தான். நாங்கள் பழனிக்கு முருகனை பார்க்க போனப்போ பஸ் ஆக்சிடெண்ட். அதில் பாதிக்கு பாதி யாரும் பிழைக்கவே இல்லை. அப்பாவும் ஹாஸ்பிட்டலில் போராடி உயிர் விட்டார். அங்கே இருந்த தன்னார்வலர்கள் குழு என்ன பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அப்பா அம்மா இறுதி சடங்கை முறையாக செய்ய உதவி செய்ததும் அவங்க தான். எங்கள் அப்பா சின்ன கம்பெனியில் தான் வேலை பார்த்தார். அவருக்கு பெருசாக எந்த சேமிப்பும் இல்லை. எங்கள் அம்மா கழுத்தில் இருந்த அவங்க தாலியும் ஒரு சங்கிலியும் தான் என் சொத்து. வீட்டில் உள்ள பொருளை எல்லாம் விற்று கிடைச்ச கொஞ்சம் காசை எனக்கு ஹெல்ப் பண்ண வந்தவர் என்கிட்ட கொடுத்தார். நான் தான் அவருக்கு வச்சுக்க கொடுத்தேன். ஏன் அவருக்கு கொடுத்தேன்னு தெரியல. அந்த நேரத்தில் அந்த காசை வச்சு என்ன செய்யணும்னு தோணலை. அது கூட காரணமாக இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் அப்பாவோட கம்பெனி முதலாளி தான் வள்ளி மேடம் கிட்ட பேசி என்ன கருணை இல்லத்தில் விட ஏற்பாடு செய்தார். ஆரம்ப நாட்களில் ரொம்ப பயமாக இருக்கும். என்ன இடம் இது, யார் இந்த பசங்க எல்லாம்னு. தூக்கம் வராது. அம்மா கொடுத்தது போல இங்கே நேரா நேரத்துக்கு வகை வகையாக சோறு கிடைக்காது. விளையாட்டு சாமான் எதுவும் இருக்காது. நான் படித்தது போல ஸ்கூல் இங்கே இல்லை. நிறைய ஒதுக்கமும் பயமும் தான் எனக்குள்ள. அதனால் எல்லோரோடவும் ஒரு கோபம் இருக்கும் எனக்கு. நல்ல சோறு கிடைக்க அடுத்தவன் பிறந்த நாளோ கல்யாண நாளோ வரணும். என் பிறந்த நாள் அன்னைக்கு யாராவது பிறந்த நாள் வரணும்னெல்லாம் வேண்டிப்பேன். அப்பதான் நல்ல சாப்பாடு போடுவாங்கன்னு எதிர்பார்த்துருக்கேன். நல்ல துணியெல்லாம் இருக்காது. யாரோ கொடுக்குற பழைய துணிகளை அளவு பார்த்து கிழிசல் எதுவும் இல்லாமல் இருந்து கொஞ்சம் பார்க்கவும் நல்லா இருக்கிற துணி கிடைக்கிறதெல்லாம் லக்கு தான்.
எப்போவாவது துணி கடைக்காரங்க ஓல்டு ஸ்டாக் எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க. அதில் சில நல்ல துணி புது துணியாக கிடைக்கும். சாப்பாடு, துணி, படிப்பு இப்படி எல்லாமே ஒருத்தர்கிட்ட இருந்து கையேந்தி கையேந்தியே வளர்ந்து வந்தவன் நிலானா. போதும் முகில், ப்ளீஸ், இதுக்கு மேலே எதுவும் சொல்லாதீங்க, என்னால் தாங்க முடியல. நிலா கண்ணீர் விட்டு கெஞ்சி இருக்க, இனிதான் நீ கண்டிப்பாக கேட்கணும். போ, போய் முகம் கழுவி தண்ணி குடிச்சிட்டு வா முகில் சொல்ல அலைபேசியை வைத்திருந்தாள். அரை மணி நேரம் கழித்து மீண்டும் அவனிடமிருந்து அழைப்பு வர நிலா எடுத்தாள். விட்ட இடத்துலேருந்து சொல்கிறேன் நிலா, என்னால் முடிஞ்ச அளவு படித்து என் தேவைகளை ஆசைகளை சுயமாக தீர்த்துக்க முடிகிற நிலைக்கு வந்தேன். இப்போ ஒரு குடும்பத்தை நடத்த முடிகிற அளவுக்கு சம்பாத்தியம் இருக்குது. நான் உன்னை பத்திரமா பார்த்துக்குவேன். அதனால் நீ சும்மா அழக்கூடாது, சரியா? என்ன போல உனக்கு எந்த குறையும் கொடுக்கல கடவுள். கொஞ்ச நாளாக இருந்தாலும் அம்மா அப்பா உடன்பிறப்பு இப்படி நல்ல குடும்ப சூழலில் வளர்ந்துருக்க, படிக்க வச்சிருக்காங்க, பாதுகாப்பாக தான் வளர்ந்துருக்க. ஏதோ நேரம் சரியில்லை, உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு அதிர்வு. இந்த ஆறு மாதம் உனக்கு நரகமாக இருந்திருக்கலாம். இனி அப்படி ஒரு நாளும் இருக்காது, சரியா? ம் சரிங்க. எனக்கு ஒரு அழகான குடும்பம் வேணும் நிலா. நம்ம போல ஒரு பொண்ணு பையன்னு ரெண்டு குழந்தை, நிம்மதியாக தலை சாய்க்க நம்ம வீடு, அவ்வளோதான் என் பெரிய ஆசையே. அமைதியான நீரோட போல அழகாக இருக்க போகுது நம்ம வாழ்க்கை. முகில் உணர்ந்து சொல்ல நிலாவின் உடல் சிலிர்த்து போனது. நிலா, வண்டியை விட்டு இறங்கு. முகில் சத்தம் கொடுக்க நிலா சிந்தனையிலிருந்து தெளிந்திருந்தாள். என்ன யோசனை? நான் கூப்பிட்டது கேட்கல போல. அது நீங்கள் ரெண்டு நாள் முன்னாடி ஃபோனில் பேசினதெல்லாம் ஞாபகம் வரவும் அதை பற்றின யோசனை. சரி வா, கோவிலுக்குள்ளே போவோம். கோவில் முன்னே வரதராஜன் என்று பெயர் பார்த்தவள், என்னங்க முருகர் கோவிலுக்கு கூப்பிட்டு போலீங்களா? நிலா, அவரை பார்க்க போகும்போது தான் நான் என் அம்மா அப்பாவை தொலைச்சேன். அதுலேருந்து முருகர் கோவிலுக்கு போகணும்னு சொன்னாலே எனக்கு ஒரு வித பயம். இன்னொரு நாள் போவோமா? முகில் கேட்க சட்டென வீட்டில் அப்பா வைத்திருக்கும் மூன்றடி முருகன் நினைவில் வந்தார். நிலா, இன்னொரு நாள் போகலாம். சாரி முகி. சாரி எல்லாம் வேண்டாம், நீ இப்படி அடிக்கடி உறைஞ்சு நிற்காதம்மா, அது போதும். இருவரும் கோவிலில் வரதராஜனை மனமாற நெஞ்சில் நிறுத்தி நிறைத்து விட்டு வந்தனர். வரும் வழியில் அவளுக்கு வைக்க பூ, வீட்டுக்கு என சில காய்கள், பழங்கள், தின்பண்டங்கள் என வாங்கி கொண்டு வந்தனர். இங்கே வில்லியம் குளித்து வர கலை அவனுக்கு காஃபியுடன் டோஸ்ட் கொடுக்க, யானை பசி எனக்கு, இந்த டோஸ்ட் பத்தாதடி பொண்டாட்டி. உன் நண்பன் உனக்காக சுட்டது, சாப்பிடு. முகில் கொண்டு வந்தானா? நான் போனேன் விபி, அவளுக்கு தான் சமைக்க தெரியாதே, ஒரு காஃபி கொடுப்போம்னு போனேன். அங்கே முகில் அண்ணன் என்ன சொல்லிச்சு தெரியுமா? நீ எதுக்கடி அங்கே போன? ரெண்டு பேரும் தனியாக இருக்கட்டும் தானே நானே சாப்பிட ரொட்டி, ஜாம், நூடுல்ஸ் எல்லாம் வாங்கி வச்சேன். எழுந்ததும் அங்கே உன்னை யார் போக சொன்னா? நம்மள மாதிரி இல்லை அவங்க, புரிஞ்சுக்க கலை.
திட்டுடா, நீயும் திட்டு. ஓ, முகில் என்ன சொன்னா? வில்லியம் கேட்க அனைத்தையும் கலை கூற, யாரையும் ஒரு அளவுகோல் வச்சு பார்த்து பேசாதன்னு உனக்கு நிறைய முறை சொல்லிட்டேன். அது என்ன எப்போ பாரு ஜட்ஜ் பண்ணுற பழக்கம்? முகில் சொல்லியும் உனக்கு மரியாதை வரல அந்த பொண்ணு மேலே. இது நம்ம யாருக்கும் நல்லது இல்லை, அவ்வளோதான் சொல்வேன். வில்லியம் பேச பேசவே படுக்கை அறைக்குள் சென்றிருந்தாள். அத்தியாயம் எட்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.